வீனஸ் சென்னையில நிமிஷாம்பாள்ன்ற ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவில் வந்து பார்த்தாலே போதும், நினைச்சாலும் போதும், இங்க வந்துட்டோம்னாலே நம்மளோட கடினங்கள் விரைவா தீர்ந்துடும். அவங்களுக்கு பேரு நிமிஷாம்பாள். நிமிஷம் நின்னுட்டு நேரத்துல அவங்க வந்துட்டு நம்மளோட குறைகளை தீர்த்துடுவாங்க. படிப்பு விஷயம், வேலை விஷயம், வீட்டு விஷயம், மன விஷயம் எதுவாக இருந்தாலும். ஸோ இது நம்ம பாரிஸ்ல இருந்து வரலாம். இந்த பாரிஸ்ல இருந்து வரலாம், சென்ட்ரல்ல இருந்து வரலாம். நான் உங்களுக்கு பாரிஸ்ல இருந்து ரூட் காட்டுறேன். பாரிஸ் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நீங்க வெளியில வந்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் இருக்கும். பிஎஸ்என்எல் ஆஃபீஸை நீங்க கடந்து வந்துட்டே இருப்பீங்கன்னா, கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைட்ல பச்சையப்பன் கல்லூரி, பச்சையப்பன் ஸ்கூல் இருக்கும். அந்த பச்சையப்பன் ஸ்கூலே நீங்க கிராஸ் பண்ணி நீங்க நேரா வந்தீங்கன்னா ஒரு போலீஸ் பூத் இருக்கு. இந்த போலீஸ் பூத்துக்கு ரைட்ல கிராஸ் பண்ணிடுங்க. இந்த போலீஸ் பூத் கிட்ட ரைட்ல கிராஸ் பண்ணிட்டா ரைட் சைடே போகணும். பாருங்க, எல்லா வண்டியும் திருப்பிட்டீங்களா? நீங்க வந்து நீங்க ரைட்ல கட் பண்ணிட்டு ரைட் சைடே போகணும். ரைட் சைட்ல போறப்ப பாத்தீங்கன்னா இங்க இருந்து ரைட் சைட்ல ஒரு குடன் ஸ்ட்ரீட், குடன் ஸ்ட்ரீட்னு வரும். இதுக்குள்ள போகக்கூடாது. இந்த ரோடை நம்ம கடந்துடணும். இந்த ரோடை நம்ம கடந்துட்டு வந்தீங்கன்னா இதெல்லாம் இப்ராஹிம் அண்ட் கரீம் எல்லாம் கோவிந்தன் சொல்லிட்டே இருக்கும். இந்த ரோடு நேரா வந்தீங்கன்னா இது பேர் என்எஸ்சி போஸ்ட் ரோடு. இந்த லெஃப்ட் சைட்ல இருக்கிறது தான் flower bazaar police station. Left சைட்ல நம்ம போகக்கூடாது, ரைட் சைட்ல தான் போகணும். இதுதான் என்எஸ்சி போஸ்ட் ரோடோடைய மெயின் என்ட்ரன்ஸ்குள்ள வரும். இது நேரா போனீங்கன்னா சவுகார்பேட் போயிடும். நீங்க சவுகார்பேட்குள்ள தான் இருக்கிறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா விக்னேஷ் குமார் ஜுவல்லரின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் தெரியும் பாருங்க நேரடியா. இங்க நம்ம ரைட்ல கட் பண்ணணும். இங்க பூ விற்கிறாங்க பாத்தீங்களா? இந்த நிமிஷாம்பாளுக்கு வந்துட்டு கஸ்தூரியும் சம்பங்கியும் ரொம்ப ரொம்ப உகந்த பூ. இப்ப நம்ம கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்குள்ள என்டர் ஆயிட்டோம். ரைட் சைட்லயே உங்களுக்கு ரைட் சைட்ல தான் வரணும். இந்த பாருங்க திரும்பத்தே கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்னு போட்டிருக்கு. இந்த ரோட்ல நீங்க நடந்து வந்துட்டே இருந்தீங்கன்னா ஆன் ரைட் சைடு நீங்க பாக்குற அகர்வால் பவன், ஃபேமஸ் அகர்வால் பவன் ஸ்வீட் ஸ்டாப் இங்க இருக்கும். இந்த ஷாப்பை நம்ம கிராஸ் பண்ணி நேரா வந்துட்டே இருக்கணும். இப்போ வந்து காலையில ஏழு மணின்றதுனால ரோடு வந்துட்டு ஃப்ரீயா இருக்கு. இது ரொம்ப ஜனநடை அதிகமா இருக்கிற இடம் இது. அதனால கேர்ஃபுல்லா தான் நீங்க வரணும். பசங்க வ- கொ- வண்டியெல்லாம் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிரமம். பார்க்கிங் ஏரியால விட்டுட்டு நீங்க வரணும் ஜாக்கிரதையா தான். அந்த அகர்வால் பவனை நீங்க தள்ளி வந்தீங்கன்னா ரைட் லெஃப்ட் சைட்ல குமார் பிரதர்ஸ், குமார் சொல்லிட்டு எலக்ட்ரிக்கல் பெரிய ஷாப் இருக்கும். அதையும் தள்ளி நீங்க நேரடியா வந்தீங்கன்னா இங்க ஒரு Maya Ram plaza, I think so, yes, Ram பிளாசான்ற ஒரு இது இருக்கும் லெஃப்ட் சைட்ல. அதை கிராஸ் பண்ணி வாங்க.
கிராஸ் பண்ணி வந்த பிறகு இங்கேயும் அடுத்தது வந்துட்டு திருப்பி இன்னொரு குமார் எலக்ட்ரிக்கல்ஸ் என்ற ஒரு பெரிய கம்பெனி. யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க. இந்த கோபி கோவிந்தப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்ல அகர்வால் பவன், குமார் பிரதர்ஸ், யார் கேட்டாலும் தடுக்கி விழுந்த சின்ன குழந்தை கூட சொல்லிடுவாங்க. அதையும் மீறி போயிட்டீங்கன்னா இங்க ஒரு ஃபேமஸான ஹோட்டல் இருக்குது, த நேஷனல் லாட்ஜ். ஆந்திரா மீல்ஸ்க்கு புகழ் பெற்றது இது. எத்தனையோ வருடம் இருக்குது. பாக்குறீங்களா, லெஃப்ட் ரைட் சைட்ல நேஷனல் லாட்ஜ் இருக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம கோயில் கிட்ட வந்துட்டோம். இந்த நேஷனல் லாட்ஜ் தான் பெரிய லேண்ட்மார்க்கு. ஒரு பத்து அடி தூரத்துல நம்ம அந்த கோயிலுக்குள்ள இப்ப பாருங்க, நேஷனல் லாட்ஜ்க்கு ரெண்டாவது பில்டிங் ஆன் லெஃப்ட் சைடு நீங்க திரும்பணும்.
சாமி கோயிலுக்கு வர்றதுக்கு வழி காட்டுறேன் வரீங்களா?
இதுக்கு பேரு தான் காசி செட்டி ஸ்ட்ரீட்டு. ஃபுல்லா வந்து பிஸ்னஸ் மேன்ஸ் தான் இங்க இருப்பாங்க. நடக்கவே முடியாது அந்த அளவுக்கு வந்து கன்ஜஸ்டடான ஏரியா. நாங்க காலையில வந்து வீடியோ ஷூட் பண்ணதுனால ஃப்ரீயா இருக்கு. இந்த காசி செட்டி ஸ்ட்ரீட்டு. இந்த காசி செட்டி ஸ்ட்ரீட்குள்ள நுழைஞ்சீங்கன்னா ரெண்டாவது இல்ல மூணாவது நாலாவது பில்டிங்கே வந்து நம்மளுடைய நிமிஷாம்பாள் கோவில் வந்துரும். இந்த சின்ன சின்ன கடைகள் இருக்கு பாத்தீங்களா? இந்த கடைகளுக்கு தள்ளி ஆன் ரைட் சைட்ல நிமிஷாம்பாள் கோயில் வந்துரும். இந்த நிமிஷாம்பாள் நிமிட நேரத்தை நம்மளோட கஷ்டங்களை விளக்கி நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பாங்க.
ம். ம்.
தசமி திதிக்கு தான் இந்த அம்மாவுக்கு ரொம்ப விசேஷம்.
ம்.
வளர்பிறை தசமி, தேய்பிறை தசமிக்கு வந்துட்டு காலையில ஏழரை மணில இருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும், அஞ்சு மணில இருந்து ஏழரை மணி வரைக்கும் இருக்கும். இங்க நெய் தீபம் ஏத்துவாங்க. நெய்யை நீங்க கொண்டு வந்து அங்க தீபத்துல ஊத்தலாம், இல்ல அங்க நெய்யை வந்து விற்பாங்க, அதை நீங்க வாங்கி சாப்பிட்டுடலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம பார்க்கக்கூடிய கண். எத்தனை கண் இருந்தாலும் பத்தாது இந்த அம்பாளை பார்க்கறதுக்கு. அந்த அளவுக்கு வந்து மூர்த்தி சிறிதாலும் கீர்த்தி பெருசு. இவங்க தான் வந்து ஸ்ரீ நிமிஷாம்பாள் டெம்பிள். நாங்க இந்த ஏரியால எத்தனையோ வருட கணக்கா இங்க சுத்தி இருக்கிறோம். ஆனா இந்த கோயில் எங்க கண்ணுக்கு அப்போல்லாம் தெரியல. அப்பெல்லாம் ரொம்ப சின்னதா தான் இருந்தது. வெளியில நின்னு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போயிடுவோம். என்ன ஏதுன்றதெல்லாம் ஃபுல் டீட்டெயில் தெரியவே தெரியாது. இந்த அம்பாளை நீங்க பார்க்கணும்னா என்னோட ஷார்ட்ஸ்ல நீங்க பார்க்கலாம். அந்த ஷார்ட்ஸ்ல வந்து ஃபுல்லா நல்லா தெரியும். அஹ் அதையும் லிங்க் பண்ணி கொடுக்குறேன், நீங்க பாருங்க. காலையில மணி ஏழு பத்து, ஏழு பத்து, ஏழு இருபதுன்னு நினைக்கிறேன்.
எயிட் இயர்ஸா வரேன்.
இந்த அம்மா பேசுறாங்க, வாங்க கேட்கலாம்.
இங்க இங்கதான் அவ ஹஸ்பண்ட் பிறந்த இடமே இங்கதான். பட் எங்களுக்கு இருக்கிறது அவளுக்கு தெரியல. இப்ப ரீசனா தான் தெரிஞ்சுது. பட் என்ன சொல்றது, அவளுடைய கருணைக்கு வந்து ஈடு இணையே கிடையாது. எவ்வளவோ கோரிக்கைகள் வச்சிருக்கேன், ஒன்னொன்னா நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அதனால திரும்ப திரும்ப வந்துட்டு இருக்கேன்.
ஓ! பர்ட்டிகுலரா எதுக்கு இந்த தசமிய வந்து அந்த அம்பா செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க?
அந்த தசமியில தான் வந்து அவங்க பிறந்த நேரம்.
ஓ!
லலிதா பரமேஸ்வரி வந்து உதித்த நேரம் வந்து தசமி.
ஓகே.
விஜயதசமி அன்னைக்கு இந்த தேவர்கள் எல்லாம் வந்து அவங்க கிட்ட வந்து என்னால கஷ்டப்படுறேன் முடியலன்னு கேட்கும்போது அந்த தசமி நேரத்துல வந்து அவங்க உதிச்சு அந்த பண்டாசுரனை வந்து அழிச்சதா வந்து ஐதீகம். அதனால வந்து அன்னைக்கு அந்த அம்மாள வந்து நம்ம தரிசிக்கிறது ரொம்ப விசேஷம்.
தரிசனம் பண்ண.
பத்து தசமி வந்து நினைச்சு ஒரு காரியத்த வந்து வச்சா.
நன்றி. நான் இது உங்களை கேட்கணும்னு நினைச்சேன். இந்த பத்து வாட்டி வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
பத்து தசமி வரணும்.
தசமினாலே பத்து தானே.
ஓ, தசமி நாள் பத்து. ஓகே ஓகே,
தசமின்னா பத்து. அப்ப அந்த ப- அந்த தசமிக்கு அந்த பத்து முறை நம்ம வந்து என்ன கோரிக்கைகள் வச்சாலும் கண்டிப்பா நடக்குது.
நிறைவேறு. நன்றி தாயி, நன்றி.
நன்றி.
வணக்கங்க. நிமிஷம்மா கோயிலுக்கு நாங்க வந்திருக்கிறோம். மா- மாதத்துல ரெண்டு வாட்டி வரோம். மாசத்துல ரெண்டு வாட்டி வரும் தசமி. தேய்பிறை வளர்பிறையில. தேய்பிறையில வந்து நம்ம பிரச்சனைகள் தீரும்னு சொல்லுவோம். வளர்பிறையில வந்து நமக்கு நல்லதுங்க நடக்கும். நல்லதுங்கன்னா இப்ப கல்யாணம் செய்யற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே. கெட்டது போகணும்னா நமக்கு பிரச்சனை தீரணும்னா ஒரு மன ஒரு ம- மன பிரச்சனைங்க, டைவர்ஸுங்க, அந்த மாதிரிலாம் நமக்கு தேய்பிறையில பத்து வாரங்கள் வரணும்.
அதான் பணம் குடுத்த இடத்துல ஒரு க கேஸ் விஷயம்.
ஓ, நீங்க எத்தனை முறை வந்திருக்கீங்க?
வருஷத்துல பத்து வாட்டி.
எவ்வளவு வருஷமா வரீங்க?
அவ
நாங்க வந்து ஒரு ஏழு எட்டு வருஷமா வரோம்.
ஓகே, எங்க இருந்து வரீங்க?
இன்னொரு இன்னொரு விஷயம் தான், நாங்க பிறந்தது இங்கதான்.
ஓகே,
கந்தசாமி கோயிலாண்ட ராசச்செட்டி. இத்தனை வருஷம் இருக்கு, நாங்க வரோம் போறோம், எங்களுக்கு தெரியாது. எங்க மாமியார் வீடு கோயம்பேடு. நாங்க ஒருத்தவங்க வந்து சொன்னாங்க, நம்ம இடத்துல இருந்தே நமக்கு அது பலன் தெரியல, வந்து போனதுக்கு அப்புறம் தான் நல்லா இருக்கு. வந்து போனாவே மனசு நிம்மதியா இருக்கு.
நல்லா.
ஒரு வாட்டி விட்டுட்டாலும் பிரச்சனைகளுக்கு நமக்கு தெரியுது, அறிகுறி அறிகுறிகள் வந்தா நல்லா இருக்கு.
ஓகே.
ஃபேமிலி எல்லாமே பிரச்சனை. மெயின் வந்து படிப்புக்கெல்லாம் பசங்க நல்லா படிக்கலாம்.
ஓ
அதே மாதிரி வியாபாரத்துக்கோசம் வளர்ப்பிறையில வராங்க எல்லாருமே. இதான் நிமிஷமா. இன்னொரு விஷயம்னா பிரச்சனைகள், மன பிரச்சனைகள் தீரதுக்கு தான் நிமிஷமா சொல்லுவாங்க. அந்த செகண்ட்ல முடியக்கூடியது.
ஓ சூப்பர் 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 சூப்பர்மா, நன்றி.
நன்றிங்க மேடம்.
வாங்க அடுத்த வியூவர்ஸ் கிட்ட பேசலாம். நீங்க எங்க இருந்து வரீங்கம்மா?
நாங்க விருகம்பாக்கத்துலருந்து வரோங்க. ஐயோ! எங்க ஃப்ரெண்டு சொல்லி நாங்க ப வந்தோம் இங்க. நல்லது நடக்குது. மனசுக்கு நிம்மதியா இருக்குது. அதனால அம்மா வந்து ப ஒரு நாள் ப ஒரு வ தேய்பிறைக்கோ, வளர்பிறைக்கோ வரலன்னா, ஐயோ! வரலையே, ஐயோ! போ முடியலையே ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நீங்க எதை நினைச்சு வந்தீங்க? எது கைகூடி இருக்கு?
எனக்கு கடன் பிரச்சனை தான். அது கொஞ்சம் கொஞ்சமா கழிஞ்சுன்னு வருது. உழைக்கிற உழைக்கிறதுக்கு தெம்பு குடுக்குறாங்க அம்மா, அவ்வளோதான்.
ஓ,
அதுக்கு அது குடுத்தாலே போதும் இல்லைங்களா? அது குடுத்தா அதனால அத வச்சு நாங்க க உழைச்சு.
நிறைய பேர் இந்த சன்னதி மிதிச்சாலே நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலகும்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமா. நம்பிக்கையோட வரோம். அவ்வளோதான். அது வந்து நம்ம ச மனசு நிம்மதியா இருக்குது. வேற ஒண்ணும் கிடையாது. எதுவும் கடன்கள் பிரச்சனை இல்லாம இல்லாம பிரச்சனை இல்லாம இருக்குது.
ஓகே,
ஒரு ம வ வ வளர்பிறையோ, தேய்பிறையோ வரலன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நன்றி நன்றி.
நான் வரேன் ஒரு ஒன்றரை வருஷம், ரெண்டு வருஷமா வரேன்.
ஓ,
எனக்கு அது வரலன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நன்றிம்மா, நன்றி.
என்ன பக்த பெருங்கோடிகளே, இந்த தாயோட பெருமை தெரியுதுங்களா? எவ்வளவு பேர் எத்தனை எத்தனை விதமான கோரிக்கைகளை வச்சு சக்சஸ் ஆயிருக்கிறாங்க. உங்க கவலைகள் போக்க, உங்க வியாபாரம் செழிக்க, உங்க குழந்தைகள் நன்கு படிக்கிறதுக்கு, நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்கு, மனம் சந்தோஷமா இருக்கிறதுக்கு, இந்த சென்னையில இருக்கிற வாசிகள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து பயன்பெறணும். ரெண்டாவது, இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அனுப்புங்க. கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு மிக மிக முக்கியமா அனுப்புங்க. இந்த ஃபுல் வீடியோவை நீங்க பார்க்கறது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்புனாலே உங்க பாதி கஷ்டம் தீந்துரும். உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்க்கு அனுப்பிச்சாலே உங்க குழந்தைங்க படிப்பாங்க. உங்களுடைய மனக்கடினங்கள் தீர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் அடுத்தவங்களுக்கு நம்ம பகிர்ந்தாதான் நம்ம குறைகள், நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மளை விட்டு விலகிடும். ஐயோ நம்ம மட்டும் போயிட்டு நம்ம பெரிய ஆள் ஆகணுமேன்ற ஒரு எண்ணத்தை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்ன்ற கோரிக்கையை நீங்க நினைச்சாலே இந்த நிமிஷாம்பாள் உங்களை நிமிடத்துல கூப்பிட்டுடுவாங்க. பர்டிகுலரா இன்னைக்கு தசமி, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, சென்னை வாசிகள் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ இன்னைக்கு போயிட்டு இந்த அம்பாள் கிட்ட வேண்டிக்கோங்க. உங்க குடும்பம், மனைவி, மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நோய் நொடி இல்லாம இருக்கணும். உங்க குழந்தைகள் நன்கு படித்து பெரிய ஆள் ஆகணும். இதுதான் என்னோட கோரிக்கை. ரெண்டாவது வந்துட்டு நான் திரும்பவும் சொல்றது, தயவு செஞ்சு இந்த காணொலியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு பார்க்க சொல்லுங்க. பார்த்துட்டு இந்த அட்ரஸ் நீங்க வந்து கிளியரா அனுப்பி, இந்த அட்ரஸ் எல்லாமே நான் கரெக்டா தான் அனுப்பிச்சிருக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும். நன்றி.
பேசுங்க.
ஆக்சுவலா இந்த நிமிஷாம்பாள் நிமிஷாம்பாள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கடவுள்.
சாரி.
இவங்களோட மூளை இவங்களோட மூளை இது வந்து மைசூர்ல இருக்கு.
கொஞ்சம் சத்தமா பேசுங்க. ஆ?
மூலஸ்தானம்.
ஓ!
அந்த இங்க சென்னையில பாத்தீங்கன்னா இங்க மட்டும் சவுகார்பேட்டில் இருக்கு. எவ்ரி தசமிக்கு வந்து தேய்பிறை தசமி, வளர்பிறை தசமிக்கு வந்தா ரொம்ப விசேஷம். ஸோ ரெண்டு வீக்ஸா நான் வந்துட்டு இருக்கேன். நினைச்ச காரியத்தை
நீங்க என்ன கோரிக்கை வச்சு இந்த தாய்கிட்ட வந்தீங்க?
ஆக்சுவலா கோரிக்கை வந்து சொன்னா பலிக்காது சார்.
ஓ! Sorry, sorry.
அதனால நினைச்ச காரியத்தை நடத்தி கொடுப்பாங்க. நான் வந்து த்ரீ வீக்ஸ்ல எனக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது.
Super, super.
So அதனால நான் எவ்ரி வீக் வந்துட்டு இருக்கேன். இது நைன்த் வீக் நான் வர்றது.
ஓ!
ஒன்பதாவது தசமிக்கு வந்துட்டு இருக்கேன். ரொம்ப பவர்ஃபுல்லானவங்க. ஸோ வந்து நம்ம விளக்கு நெய் விளக்கு போட்டோம்னா நினைச்ச காரியத்தை நடைபெறும்.
ஓ! நெய் விளக்கு போடணும் இந்த அம்பாளுக்கு.
ஆமா, வீட்ல இருந்து கொண்டு வரலாம்.
ஓகே. Thank you.
இங்க கோவில்லையும் இருக்கு.
ஆ.
ஸோ வாங்கி நம்ம பிரார்த்தனையை விளக்கு போட்டோம்னா ஊத்தணும், நெய் ஊத்தணும்.
நீங்க விளக்கு வைக்க முடியாது. நெய் ஊத்தணும். காசு கொடுக்கணும்.
ஆமா, உள்ள அங்க இருக்கு, அந்த நெய்யை ஊத்தணும்.
ஓகே. Okay. Thank you.
Thank you sir.
பேசுங்க. இந்த அம்மா கிட்ட எப்படி வந்தீங்க?
சிஸ்டர் தான் சொன்னாங்க. அவங்க நினைச்சதுனால நல்லபடியா நடக்கிறது சொன்னாங்க. அதனால ஒரு நம்பிக்கை எனக்கு.
எங்கேருந்து வர்றீங்க நீங்க?
மேடவாக்கம் தாம் தாம்பரம்.
மேடவாக்கத்துல இருந்து நிமிஷாம்பாள பார்க்க வந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா, தாம்பரம் மேடவாக்கம்.
ஓகே. எத்தனை வாரமா வேண்டிட்டீங்களா?
வர வரேன், என்னால முடியிற வரைக்கும் வருவேன்.
ஓகே.
வருவேன், எவ்வளவு நாள் வேணாலும் வருவேன்.
பரவாயில்ல. இப்ப வந்து ஏழு மணிக்கெல்லாம் மேடவாக்கத்துல அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டீங்களா?
அஞ்சு மணிக்கெல்லாம். ஆமா ஆமா.
ஓகே.
ஏன்னா போன வாரம் அங்க நின்னு அந்த போன
ஆமா, ஆமா. உண்மைதான். ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால கிரவுட் தெரியல. இங்க வந்து எல்லா கடையும் திறந்துடுவாங்க.
போன தசமி அங்க ரொம்ப தூரம் நின்னேன். அதனால இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டேன்.
எப்படி இருக்கு நீங்க இந்த ஆலயத்துக்கு வந்த பிறகு?
எனக்கு ரொம்ப மனசு நிறைவா இருக்கு.
அப்படிங்களா?
நிறைய எல்லாருக்கும் சொல்லுவேன், யாரு கேட்டாலும் சொல்லுவேன்.
எத்தனை பேருக்கு சொல்லுவீங்க? நன்றி, நன்றிம்மா.
வெள்ளம் நிறைய இருக்கு இந்த நிமிஷாம்பாளை பாக்குறதுக்கு. கோரிக்கைகள் என்ன வச்சாலும் சரி, கோரிக்கைகள் நிறைவேற்றுறதுக்காக ஒரு நம்பிக்கையின் பேர்ல நிறைய பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க வளர்பிறை தேய்பிறை தசமிக்கு மட்டும்தான் வருவாங்க. தசமி அன்னைக்கு வந்துட்டு வந்தீங்கன்னா உங்களோட கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும். இந்த தாய்கிட்ட பேசலாம் வாங்க. நீங்க எத்தனை வருஷ வாரமா வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு த்ரீ வீக்ஸா வரேன். அ இந்த கோவில் வந்து எயிட்டீன்த் செஞ்சுரியிலேயே ஸ்டார்ட் ஆயிருக்கு.
ஓ,
அண்ட் வந்து இது வந்து அ, அம்பாள் வந்து ஒருத்தவங்களுக்கு க- கனவுல வந்தாங்க.
ஓகே.
கனவுல வந்து இங்க தோண்டி பார்க்க சொன்னாங்க. அவர் கர்நாடகால இருந்து இந்த ஏரியால பிசினஸ்க்காக செட்டில் ஆனவர். அவருக்கு கனவுல தோண்டி தோன்றி அம்பாள் வந்து இங்க தோண்டி எடுக்கப்பட்டாங்க.
ஓ, அப்படின்னா சுயம்புவா வந்திருக்காங்க இந்த அம்பாள்.
சுயம்புவா தான் வந்திருக்காங்க.
ஓகே ஓகே, நன்றி.
அதுதான்.
இந்த நல்ல மெசேஜ் கொடுத்திருக்கிறீங்க.
அதனால அதே மாதிரி இது வந்து கர்நாடகால இருக்கு, இங்க இருக்கு. நிமிஷ அம்பாள்ன்றதுனாலே வந்து நி- நிமிஷத்துல உங்க கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றப்படும்,
கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் நிமிஷத்திலேயே முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும்.
பட் வந்து பாருங்க, இந்த ஏரியால நாங்க வந்து சுத்தாத நாளே கிடையாது. பத்து பதினஞ்சு முறை போவேன், எங்களால வரவே முடியல. இப்பதான் நான் நாலாவது முறையா வந்திருக்கிறேன். இது மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும்னு வந்து இத்தனை பேர் வாட்டி வந்தது தெரியல. நீங்க சொன்னீங்க பாருங்க, பூமியில இருந்து இந்த தாய் சுயம்புவா வெளியில வந்திருக்கிறாங்கன்னு சொன்னதுக்கு நன்றி. நாலு பேர் பயனடையணும். வேற என்ன கோரிக்கை வச்சு இங்க வந்திருக்கிறீங்க நீங்க?
நான் எப்பயுமே thanks தான் சொல்லுவேன் கடவுளுக்கு.
ஓ சூப்பர், தேங்க்யூமா, thank you.
என்ன மக்களே, இங்க இருக்கிற பாசிட்டிவ் வைப், பாசிட்டிவ் எனர்ஜி, இவங்க பேசுறப்ப இருந்து எவ்வளவு வந்துட்டு அவங்களுக்குள்ளார ஒரு சந்தோஷம், அவங்களோட சக்சஸ், அவங்க வந்து பாக்குறதுக்கு, அவங்க பேசுறப்ப ஒரு ஜாய்ஃபுல்னஸ் அவங்களோட முகத்துல வந்து தெரியுதுன்றப்போ, மக்கள் எல்லாருக்குமே நான் வேண்டுறது ஒரே ஒரு கோரிக்கை. மக்களே, நீங்க யாரும் எனக்கு பணம் காசெல்லாம் கொடுக்க வேண்டாம். இந்த காணொளி மூலியமா நீங்க உங்க குடும்பம் சந்தோஷமாக இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். ரெண்டாவது, நீங்க மட்டும் கிடையாது, உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே அனுப்புங்க. ஃபுல்லா பார்க்க சொல்லுங்க. அப்பதான் இதுல இருக்கிறது தெரியும். ரெண்டாவது, நான் அனுப்பின காணொளியில ஏதாச்சும் பிழை இருந்தா மன்னிச்சுக்கோங்க. இன்கேஸ் பிழைன்னு தெரிஞ்சா அதை கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் திருப்பியும் இன்னொரு வாட்டி வீடியோ போடுறப்ப நம்ம திருத்திக்கலாம். காரணம் வந்துட்டு தெரிஞ்சதை வந்து அடுத்தவங்கள பகிரணும். எஜுகேட்டட் பர்சன் வந்து எஜுகேட் பண்ணா மட்டும் போதாது, அடுத்தவங்களுக்கு எஜுகேட் பண்ணணும். தான் பெற்ற ஒரு கல்வியை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடக்குது, இங்க போனா நல்லது நடக்கும், நம்ம குடும்பம் கஷ்டத்துல இருந்து விடுபடும், நம்ம மனசுமைகள் பாரங்கள் விலகும், மனைவி மக்கள் வந்து சந்தோஷமா இருப்பாங்க. கல்யாணம் ஆகல, ஒரு பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகலன்னு சொன்னாங்கன்னா வேண்டிட்டாங்கன்னா கல்யாணம் உடனே முடிஞ்சிடுச்சான். அவங்க தான் இன்னைக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க.
போட்டோ ஒன்று எடுக்கிறீங்களா?
இந்த கோயில்ல வந்துட்டு அர்ச்சனை, அபிஷேகம் எல்லாமே வந்து டீட்டெயில் ஒரு நல்லா இருக்கு. நெய் தான் வந்துட்டு காசு கொடுத்தாலே போதும், அங்க ஒரு கிண்ணத்துல நெய் கொடுப்பாங்க. அது ஏன் தான். ரெண்டாவது இங்க வந்துட்டு செண்பகம், சாரி, இங்க வந்து சம்பங்கி, வெள்ளை சம்பங்கியும் அது கஸ்தூரி மலர்கள் செப சிகப்பு அரளி இருக்கு இல்லைங்களா, அதுதான் இந்த தாய்க்கு ரொம்ப இருக்கு.
இங்க பாருங்க, நிமிஷாம்பாள் உடனே எனக்கு என்னன்னு தெரியல. நிறைய பேர் வராங்க. உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லுங்க.
இந்த தாய் என்ன பேசுறான்னு கேட்டு வாங்க.
நீங்க நிமிஷாம்பாள எத்தனை வார வ- தசமியா வந்து பாக்குறீங்க? கொஞ்சம் சத்தமா பேசுங்க.
எனக்கு இந்த நிமிஷாம்பாள் அம்மனை பத்தி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா தெரியும். எங்க ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னதுல இருந்து இது வரைக்கும் இது மூணாவது தரம் தசமி, பத்து தசமி வர்றது இது மூணாவது தரம். அது இல்லாமலும் தனியா வந்திருக்க ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கிற கோயில் இது. எப்ப ஒரு கவலை இருந்தாலும் வந்தா உடனே அது சரியாற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். நான் நான் அண்ணா நகர்ல இருந்து வரேன்.
எங்க இருந்து வரீங்க நீங்க? ஓகே. என்ன கோரிக்கை ஏதாச்சும் வச்சிருக்கிறீங்களா தாய்கிட்ட?
அண்ணா நகர்ல இருந்து வரேன். வச்சிருக்க, நிறைவேறி இருக்கு.
ஓ, மூணு தசமில.
இல்ல, நான் மூணு தரம் தசமி சொல்றேன். மூணு தரம் பத்து பத்து தசமி.
ஓ, சாரி சாரி, தசமின்றதே வந்து பத்து.
தசமி பத்து தரம் வந்து அஹ், பத்து தரம் வேண்டிக்கிட்டு வந்தா அது நிறைவேறி இருக்கு.
ஓகே ஓகே.
அது மாதிரி சொன்னது ஒருத்தர் சொன்னதுனால அதை ஃபாலோ பண்ண அதோட பலனும் இருக்கு. அது இல்லாமலும் வருவோம். இங்க இந்த பக்கம் வந்தாலே பார்த்துட்டு போகாம கட்டாயமா கட்டாயமா இங்க வந்துட்டு போனாலே மனசுல ஒரு அமைதி வந்துரும்.
ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். ஓகே.
நம்ம எந்த கவலையோட வந்தாலுமே அது சரியாறத நான் உணர்ந்திருக்கேன். அதனாலதான் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டா அது இன்னும் சந்தோஷம் தான். எனக்கு கூடுமான வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் நான் கூட்டிட்டு வந்திருக்கேன்.
நன்றி நன்றி நன்றி. இதுதான் வேணும். எனக்கு ஆசை பணமா நல்ல விஷயங்களை வந்து நாலு பேருக்கு சொல்றது வந்து தப்பே கிடையாது.
இல்ல, அது அம்மனை பத்தி முதல்ல தெரியாது நிறைய பேருக்கு. அது தெரிஞ்ச பிறகு இங்க கூட்டத்தை பாத்தீங்கன்னா தெரியும். நான் இதுக்கு முன்னாடி வந்தப்ப இவ்வளவு கூட்டம் கூட இருந்தது இல்ல.
ஓ,
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல எல்லாம் வரும்போது இவ்வளவு கூட்டம் கிடையாது.
ஓகே.
இப்ப பயங்கரமா இருக்கு. நான் அதனால தெரியுது, எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்குது. இல்ல
தெரியாட்டு நாலு பேர் நல்லா இருக்கட்டும்.
இல்ல அந்த அம்மாலே கூப்பிடுறா எல்லாரையும்.
சந்தோஷம். ஆமா ஆமா. இன்னைக்கு கூட வாய்ப்பு வந்து உங்க கூட வந்து பேச வைக்கிறான்றது ரொம்ப நன்றி.
அதுதான் என்ன அதுதான் அதுதான்.
நன்றி நன்றி.
நன்றி.
அன்னதானம் பாருங்க நடக்குது. நாங்க வர்றப்ப வந்து சர்க்கரை பொங்கல், இப்பொழுது வந்து சாம்பார், இந்த மாதிரி தொன்னையில வச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. இன்னைக்கு வந்துட்டு செவன் டுவெண்ட்டிக்கு நான் பார்க்குறப்பவே பார்த்தீங்கன்னா முந்நூறு கணக்கான மக்கள் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஒரு சில லீவ் நாள்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரௌட் ஆகிடும். Seven o'clock more than three hundred. பாருங்க எவ்வளோ பெரிய கியூ, லாங் கியூ நிற்குது. எங்கே காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், தாம்பரம், தாம்பரத்துக்கு பேக் சைடு இந்த.